Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் மட்டும் வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு இன்று வழங்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கான பாதையை நான் உருவாக்கி விட்டேன்கிறார் சாய்நாதர். அதில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். என்ன ஒரு வாக்குறுதி இல்லை, அற்புதமான வாக்குறுதி. நம்ம எதற்குமே கலங்க வேண்டாம், எதற்குமே பயப்பட வேண்டாம், எதற்குமே துயரப்பட வேண்டாம், எந்த பிரச்சனையை கண்டும் கலங்க வேண்டாம். ஏன்னா சாய்நாதர் அற்புதமாக சொல்கிறார், உனக்கான பாதையை உருவாக்கி விட்டேன்கிறாரு. இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லல, ரெடிங்கிறாரு இல்லையா? சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அந்த பாதையில் பயணித்த ஒரு நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக காமிச்சிருக்கார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சிதம்பரத்தை சேர்ந்த சகோதரி தேவி அவர்கள். சகோதரி சென்னையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரியின் கணவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி. ஃபோன் பண்ணுறாரு. சகோதரி பதறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். அங்கு மருத்துவர்கள் சொன்ன விஷயம், உங்கள் கணவருக்கு பைபாஸ் செய்யணும், நீங்கள் சென்னை கூட்டிகிட்டு போங்கன்றாங்க. கணவரை சென்னை அழைத்து கொண்டு வருகிறார்கள். சாய்நாதரிடம் பிரார்த்தனை வைக்கிறார்கள். சாய்நாதரின் பாதங்களில் கோரிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தி காட்டினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து இந்த தசரத புத்திராய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு மந்திரம் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். அற்புதமான மந்திரம், பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை ஒன்றாக்கிய மந்திரம், பல்லாயிரக்கணக்கான தம்பதிகளை சேர்த்து வைத்த மந்திரம். இன்று என்ன அற்புதம் நிகழ்த்தியது? சாத்தூர் ஆலயத்தில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து கவிதா சுரேஷ் ரியாதில் இருக்காங்க. கணவருக்கு திடீர்னு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லி டாக்டரை பார்த்தா மருத்துவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சொல்கிறார்கள். சகோதரி சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அண்ணா, நான் உதி கலந்த தண்ணி தான் கொடுத்தேன். சரி, ரியாதில் எப்படி உதி கிடைக்கும் அப்படின்னா, சகோதரி அதற்கு ஒரு பிரமாதமான வழியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அங்கே உள்ள சகோதரிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த யுக்தியை கையாண்டு உதியை பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி அதை பெற்றுக்கொள்கிறார்கள்? அந்த அற்புதத்தையும் சகோதரிக்கு பாபா நிகழ்த்திய அற்புதத்தையும் நம்ம தரிசனம் செய்யிருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதம் பிரமாதம் அப்படின்னா, சென்னையை சேர்ந்த சகோதரி புவனா அவர்கள் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு பொண்ணு எம்பிபிஎஸ் படிக்கிறா, ஒரு பொண்ணு இன்ஜினியரிங் படிக்கிறா. ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கிட்ட காசு இல்லை. ஒரு இடத்தை விற்கலாம்னு முயற்சி பண்ணால் விற்கவே மாட்டேங்குது. சாய்நாதர் கோபுரம் டிவியை எனக்கு பிரமாதமாக காட்டினார். எனக்கான பாதை அதில் இருப்பதாக எனக்கு உணர்த்தினார்.
பாபா என்ன பாதையை உருவாக்கி காட்டினார், சகோதரி எப்படி இந்த மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில வந்தாங்க, ஃபீஸ் கட்டினாங்களா இல்லை என்ன பண்ணாங்க, இது எல்லாத்தையும் நம்ம அந்த அற்புதத்தில் தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு சொல்லுகின்ற மிகப்பெரிய வாக்குறுதி, உனக்கான பாதையை உருவாக்கி விட்டேன்கிறாரு, உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் என்கிறார் சாய்நாதர். எவ்வளோ பெரிய வாக்குறுதி இல்லைங்களா? சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், எதற்காக ஷேர் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 இந்த நிகழ்ச்சியை எல்லா மக்களும் பார்ப்பதற்கு வழிவகை செய்கின்றது அந்த லைக். பாபா சொல்கிற மாதிரி பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்ங்கிறார். இந்த புண்ணியம் எல்லாருக்கும் போய் சேரட்டுமே. ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சியை கண்டிப்பாக பண்ணுவோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, சென்ற மாதம் நடைபெற்ற அனைத்து அன்னதானங்களும் பிரமாதமாக முடிஞ்சது. அதுவும் டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி ஒன்பது இடத்துல பண்ணோம். எல்லா அன்னதானமும் சிறப்பாக நடந்து முடிந்தது. அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நம்ம வழக்கமாக செய்கிற அன்னதானம், அதுபோக இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அன்று ஒரு பிரமாதமான அன்னதானம். ஸோ இந்த ரெண்டு அன்னதானங்களும் இருக்கிறது என்பதை உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சிதம்பரத்தை சேர்ந்த சகோதரி தேவி அவர்களுக்கு. சகோதரி ஒரு அரசு அலுவலர், சென்னையில் தான் வேலை பார்க்குறாங்க. சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். சகோதரிக்கு ஷீரடியில் பல அற்புதங்களை நிகழ்த்தி சாய்நாதர் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். சகோதரி இங்கிருந்து பூ வாங்கிட்டு போகிறாங்க ஷீரடிக்கு, துரத்துக்கிட்டே போகிறாங்க ட்ரெயினில் எல்லா நண்பர்கள்லாம் சேர்ந்து. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க, நீங்கள் கொடுக்குற பூவெல்லாம் வாங்க மாட்டாங்க அங்கே அப்படின்னாங்க. நான் எடுத்துகிட்டு போகிறேன், சாய்நாதர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அற்புதமாக பெற்றுக்கொண்டார் சாய்நாதர். அப்படி சமாதி மேலே ஒரு ரெண்டு பந்து போட்டுட்டு பாபாவின் மீது ஒரு பந்து போட்டு ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சகோதரிக்கு. இந்த சகோதரிக்கு வாழ்வில் இன்னொரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். என்ன அற்புதம் நிகழ்த்தினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரின் கணவர் கடலூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வருது, எனக்கு நெஞ்சு வலிக்குது, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் சகோதரி பதறி அடித்துக்கொண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அண்ணா, நான் போன பயண தூரம் முழுவதும் நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் சேன் பண்ணிக்கிட்டே போனேன். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். எத்தனை முறை சொன்னேன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் கூப்பிட்டார். அம்மா இப்போ தான் ஆஞ்சியோ பண்ண போகிறோம், நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன்னாங்க. நான் மீண்டும் ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் கெட்டியாக பிடித்து கொண்டேன், சொல்லிக்கொண்டே இருந்தேன்.
ஆன்ஜியோ பண்ணிவிட்டு டாக்டர் கூப்பிட்ட விஷயம், அம்மா ரெண்டு பிளாக் ரொம்ப பெருசாக இருக்குது, இன்னொரு பிளாக் நாங்கள் வந்து ஸ்டண்ட்டே வைக்க முடியாது, இது ரெண்டுக்கும் ஸ்டண்ட்டு வைக்கலாம், பட் அதுக்கு ஸ்டண்ட் வைக்க முடியாது, பைபாஸ் தான் பண்ணி ஆகணும். நான் பெஸ்ட்டு ஒரு சஜஷன் கொடுக்குறேன், நீங்கள் சென்னை கூட்டு போயிடுங்க உங்கள் கணவர் அப்படின்னாங்க. சகோதரி ஒரு நிமிடம் திகைத்தார்கள். நேர சாய்நாதரிடம் முறையிட்டார்கள். பாபா, நான் என் கணவரை கூட்டிகிட்டு நான் சென்னைக்கு போகிறேன், அவருக்கு எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் நீங்கள் பிரமாதமாக பண்ணி கொடுக்கணும். அங்கிருந்தே கோரிக்கை வைத்தார்கள். கணவரை ஆம்புலன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்தாங்க அங்கிருந்து. சகோதரி ஆம்புலன்ஸில் உட்காந்து சொல்லிக்கொண்டே வந்த மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே வந்தாங்க. நேரா இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்தாச்சு, அட்மிட் பண்ணியாச்சு. பெரிய டாக்டர் வர்றதுக்குள்ளே பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பார்த்தாங்க. அன்றைக்கி தேதியை பார்த்தால் thanks giving டே, ஒன்பதாம் தேதி. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்றைக்கி ஒன்பதாம் தேதி, இன்றைக்கி சாய்நாதர் வணங்கி அவர்கிட்ட கோரிக்கை வைப்போம், ஆப்ரேஷன் இல்லாமல் சாய்நாதர் முடித்து கொடுப்பார். எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். நேராக போனால் அங்கே துர்கையம்மன் கோயில் இருக்குது பக்கத்துலேயே, அங்கே ஒரு அற்புதமாக ஒரு பாபா இருக்கார். அந்த பாபாட்ட போய் கோரிக்கையை சமர்ப்பித்தார்கள் பாதத்தில். பாபா, என் கணவருக்கு எது நல்லதோ அதை நீங்கள் செய்யுங்க, என்னையை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் இல்லாமல் செஞ்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான் அப்படின்னு சொல்லி சாய்நாதரிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கிருந்து உதி எடுத்துகிட்டு வந்து கணவருக்கு நெத்தியில் வச்சு விட்டாங்க. பெரிய டாக்டர் வந்தார். வந்து ரிப்போர்ட்லாம் பார்த்தாரு. நாங்கள் ஒரு செக் பண்ணிவிட்டு சொல்கிறோம் அப்படின்னாரு. இங்கே எல்லாம் செக் பண்ணாங்க. அப்போ சகோதரி கூப்பிட்டு விட்டாங்க, வாங்கம்மா அப்படின்னாங்க. அம்மா, நான் ஃபுல்லாக எக்ஸாம் பண்ணிட்டேன், ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, ரெண்டு ஸ்டண்ட் வச்சிடலாம். ஆமாம் டாக்டர், அங்கேயே அதான் சொன்னாங்க, ரெண்டு ஸ்டண்ட் வச்சுட்டு இன்னொன்று பைபாஸ் பண்ணணுன்னாங்கன்னு. இல்லைம்மா, இப்போ நான் டெஸ்ட்டில் பார்த்த வரைக்கும் ரெண்டு ஸ்டண்ட்டு வைக்கலாம், இன்னொன்று பிளாஸ்ட் பண்ணியே முடிச்சிடலாம், மருந்துலேயே குணமாயிடும். சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. அங்கே என்ன சொன்னாங்க, ரெண்டு ஸ்டண்ட்டு வைக்கலாம், மூணாவது பைபாஸ் பண்ணணுன்னாங்க. ஆனால் இங்கு டாக்டர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சிடுறேன், மூணாவது மருந்துலேயே குணமாக்கிடலாம். இது சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதம். சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாக்கு அங்கிருந்து நன்றியை சொன்னார்கள். இந்த அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சகோதரிக்கு மட்டுமல்ல, இதுபோல யார் யாரெல்லாம் இக்கட்டில் இருக்கீங்களோ எல்லோரும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா அற்புத மழையில் நனைய வைப்பார் உங்களை. சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டார்ல, அந்த எவ்வளோ பெரிய பிளாக்கை வந்து எவ்வளோ சின்னதாக பண்ணி கொடுத்துட்டார் பாருங்க. அதுதான் சாய்நாதர் இல்லையா? பிரமாதமான அற்புதம். இப்படி சகோதரிக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் சாத்தூர் ஆலயத்திற்கு ரெகுலராக வரும் சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டாருங்க, பிரமாதமான அற்புதம். நான் அதனால தான் சொல்கிறேன், கணவன் மனைவிக்குள் பிரச்சனையா, பிரிஞ்சிட்டிங்களா, தனித்தனியாக இருக்கீங்களா, கவலையே படாதீங்க. பாபா ஒரு அற்புதமான மந்திரம் கொடுத்திருக்கிறார். தசரத புத்ராய வித்மகி சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணுமான்னு கேட்டால் இல்லை, உங்கள் குடும்பத்தில் யார் வேணால் சொல்லலாம், உங்கள் வெல்விஷர் யார் வேணால் சொல்லலாம்.
இங்கேயும் ஒரு வெல்விஷர் தான் சொன்னாங்க அந்த மந்திரத்தை. சகோதரியும் சொன்னார்கள். பாபா எப்படி அற்புதம் நிகழ்த்திருக்கார் பாருங்க. இந்த அற்புதத்தை நமக்கு சொன்னது சாத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தைச் சேர்ந்த மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரி அமுதா அவர்கள். எங்கிட்ட தான் ஃபஸ்ட்டு பேசினாங்க. ஆனால் நம்ம ஆலயத்துக்கு வரக்கூடிய ஒரு தங்கை கணவன் விட்டு பிரிஞ்சிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, என்ன பண்ணலாம்? கவலையப்படாதீங்கம்மா, நான் மந்திரம் அனுப்புகிறேன். சகோதரியை நூற்றி எட்டு முறை சொல்ல சொல்லுங்கள் தினமும். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அனுப்பி வைக்கிறேன், அவங்கள படிக்க சொல்லுங்கள், அற்புதம் நிகழும். இந்த அற்புதம் எத்தனை நாள் நடந்தது? முப்பது நாள் நடந்திருக்கு. சகோதரி நம்பிக்கையோடு மந்திரங்களை சொன்னார்கள், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள். இப்போ அமுதா சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்ன விஷயம், ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். நம்ம யாருக்காக பிரார்த்தனை பண்ணணுமோ, நம்ம யாருக்காக மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, அந்த சகோதரியின் கணவர் வந்து சகோதரியை அழைத்து கொண்டு சென்று விட்டார். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? சாய்நாதர் இது போன்ற அற்புதங்களை நிகழ்த்துவார். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள், பொறுமையாக காத்திருங்கள். பாபா அற்புதங்களை நிகழ்த்துவார் உங்கள் வாழ்வில். அவருக்கு தெரியும் எப்போ எதை பண்ணணும்னு தெரியும், பிரமாதமாக பண்ணுவார். நம்ம வேலை என்ன தெரியுங்களா? மந்திரங்கள் சொல்வது மட்டும்தான். லீலை அவருடையது, பிரமாதப்படுத்துவார். உங்களுக்கு எப்போ எது செய்யணும்னு பாபாவுக்கு தெரியும், பிரமாதமாக செய்வார். இப்படி பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் ரியாதை சேர்ந்த சகோதரி கவிதா சுரேஷ் அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டாருங்க, பிரமாதப்படுத்திட்டார். சகோதரி செய்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அற்புதத்துக்குள்ளே போவோம். ஒரு பிரமாதமான விஷயம் சகோதரி செய்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இங்கே உதவி கிடைக்காது தெரியும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கின்ற சகோதரிகள் எல்லாரும் எங்கிட்ட கேட்குற விஷயம், அண்ணா எனக்கு உதவி அனுப்ப முடியுமா அப்படிங்கிறீங்க. பர்சனலாக யாராவது வந்தால் நம்ம கொடுத்து அனுப்புகிறோம் நாங்கள் அவங்களுக்காக. ஆனால் சகோதரி செய்கிற யுக்தியை ஃபாலோ பண்ணால் உங்கள் வீட்டிலே எக்கச்சக்கமாக உதவி இருக்கும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிகள் ஒரு அப்படி சிண்டிகேட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. எல்லோரும் அமர்ந்து நூற்றி எட்டு அஷ்டோத்தரம் சொல்லி பாபாவுக்கு விபூதி அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிற விபூதியை பாபாவுக்கு அபிஷேகமாக பண்ணுறாங்க. அந்த விபூதியை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுதான் உதி. உண்மை. பாபா தான் சொல்கிறாரு, எல்லாத்தையும் நீ உதியாக யூஸ் பண்ணுங்கிறாரு. ஊதுபத்தி சாம்பலாக உதியாக யூஸ் பண்ணு, மண்ணை உதியாக யூஸ் பண்ணு. நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ சகோதரி செய்கிற இந்த விஷயம் பிரமாதமான விஷயம். சரி, இந்த சகோதரிக்கு இந்த விஷயம் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது பாருங்கள். அதுதான் பிரமாதமான விஷயம். அங்கே சாய்நாதர் இப்படி ஒரு விஷயத்தை காரணமாக செய்ய வைக்கிறார்னா அவர் ஏதோ ஒரு விஷயம் இல்லாமல் செய்ய வைக்க மாட்டார். அது சகோதரியின் கணவர் பாபாவின் பக்தர், சகோதரி பாபாவின் பக்தர். சகோதரியின் கணவருக்கு திடீர்னு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது.
டாக்டர் தான் போய் பார்த்தாங்க, என்னடா அது ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கே, திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணணுன்ட்டாரு, எண்டோஸ்கோப்பி பண்ணணுங்கிறாரு. அப்போ எண்டோஸ்கோப்பி பண்ணும்போது உள்ளே ஒரு சதை வளர்ந்துருக்கு, அதை நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. சரி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ சதையை எடுத்தாங்க, பயாப்சி அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சகோதரி பாபாட்ட உட்காந்து தெளிவாக பேசுகிறாங்க. பாபா, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் கணவருக்கு பயாப்சி பண்ணுறேன், அவருக்கு எதுவுமே இருக்காது, நீங்கள் இருக்கீங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஸ்தவன மஞ்சரியும் வேல்மாறலும் படிக்க ஆரம்பித்தார்கள். கணவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, பயாப்சிக்கு அனுப்புகிறாங்க எல்லாத்தையும். நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். பாபா இருக்கார், எதுவுமே இருக்காது, நம்பிக்கையோடு. வேல்மாறல் ஸ்தவன மஞ்சரி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரிசல்ட் வருது, டாக்டர் கூப்பிட்றாரு. அம்மா, நம்ம பயந்தா மாதிரி எதுவுமே இல்லை, அந்த டிஷ்யூ வந்து சாதாரண டிஷ்யூ தான், இது ஜஸ்ட்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான், நான் மருந்து கொடுக்குறேன், சரியாக போயிடும்ன்றாரு. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா கேட்குறதுக்கே. நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது சகோதரி நம்பிக்கையோடு என்ன பண்ணாங்க? ஸ்தவன மஞ்சரி வேல்மாறல் படித்தாங்க. இதோடு சேர்த்து சகோதரி செய்த ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து என் கணவருக்கு உதி கலந்த தண்ணி தான் கொடுப்பேன். எந்த உதி? நான் தயார் செய்த உதி. எனக்கு சாய்நாதர் வழிகாட்டிய வழியில் நான் ஒரு உதி தயார் பண்ணேன் பாருங்கள், அதை தான், அந்த விபூதியை தான் நான் தண்ணியில் போட்டு என் கணவருக்கு கொடுத்துக்கிட்டே வந்தேன். என் கணவர் இப்போ பரிபூர்ணமாக குணமாயிட்டார்னா பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். நாங்கள் உண்மை சத்தியம், பாபாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஏன்னா நமக்கு அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவர் தான் சொல்கிறார் இல்லையா, உனக்கான பாதையை உருவாக்கி விட்டேங்கிறார். அப்போ எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம வேறு எதுக்குமே பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பாதங்களில் கொண்டே கொடுத்துருவோம். பாபா நீங்கள் பார்த்துக்குங்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவர் பார்த்துக்க போகிறார் நம்மளை. அவர் தான் பாதை உருவாக்கி விட்டேங்கிறார் இல்லையா, உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன்கிறார் இல்லையா. என்ன என்ன ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார் பாருங்க, வாழ வைப்பேன்கிறாரு. அது சாய்நாதர் தான் சொல்ல முடியும், வேறு யாரும் சொல்ல முடியாது. நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர். அவர் அற்புத மழையில் நம்மை நனைய வைத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். இப்படி மூன்று அற்புதங்கள் நமக்கு அமர்க்களப்படுத்தினார்னா நான்காவது அற்புதம் நான் சிலிர்த்துட்டேன். இப்படி ஒரு இக்கட்டில் இருக்கும்போது சாய்நாதர் தான் உதவ வருவார், ஓடி வருவார் உதவுவதற்கு. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி போனா அவர்கள், சிங்கிள் பேரண்ட் இவங்க, ஒரு அரசு அலுவலர், மகள் எம்பிபிஎஸ், பெரிய மகள் எம்பிபிஎஸ், சின்ன மகள் இன்ஜினியரிங், ரெண்டு பேரையும் சேர்த்துட்டேன்னா கஷ்டப்பட்டு தான் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன். நமக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கே தெரியும்.
இரண்டு வருடங்கள் கட்டினேன். மூணாவது வருடம் ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது. சரி, ஒரு இடம் வச்சுருக்கோம், அதை விற்றுருவோன்னு முடிவு பண்ணேன். அந்த இடத்துல பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சந்து வழியாக போய் தான் அந்த இடத்துக்கு போகணும். இது எப்படி விற்க போகிறோன்னு தெரியல. முயற்சி பண்ணால் பாதி ரேட் கேட்குறாங்க. இதுக்கு வழியே இல்லைங்க, நாங்கள் அவ்வளோதான் கொடுக்க முடியுங்கிறாங்க. அங்கே அங்கே உள்ள அங்கே உள்ள உள்ளவங்களே அதை தப்பாகவே சொல்கிறாங்க. இதெல்லாம் கஷ்டம், அங்கே போகிறது கஷ்டம், வர்றது கஷ்டம், அந்த மாதிரிலாம் சொன்ன உடனே வாங்க வரவங்களும் வேண்டான்ட்டு ஓடி போயிடுறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு அடிக்கடி போவேன்னா சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணேன். சத்யநாராயண பூஜை இந்த பூஜை அட்டன் பண்ணால் அடுத்த பூஜைக்குள்ளே பாபா முடித்து கொடுப்பார்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம பாருங்கள் எப்படி முடித்து கொடுக்குறார் பாருங்கள். சகோதரிக்கு வழிகாட்டுகிறார். அற்புதமாக சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணேன்னா தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், சோசியல் தளத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்கொயரி வருது, வந்து பார்க்குறாங்க, வேண்டான்ட்டு போயிடுறாங்க. இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நம்ம கோபுரம் டிவியில் ஒரு எபிசோடு பாப்போப்பா எனக்கு வருது. அந்த எபிசோடு பார்க்குறேன். ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள் ஒரு இதே மாதிரி ஒரு சின்ன வழி உள்ள இடம், கார் பார்க்கிங் இல்லாத இடம், வீடு விற்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். பாபா இடம்தான் சரணடைந்தேன், பாபா விற்று கொடுத்தார். நான் வேண்டியது நாற்பத்தெட்டு நாட்கள் சவணமஞ்சரி படிப்பேன், அன்னதானம் செய்வேன் வேண்டிக்கிட்டேன், பாபா எனக்கு முடித்து கொடுத்தார்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. எனக்கு சாய்நாதர் வழிகாட்டினார். அந்த சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணேன் பார்த்தீங்களா, பிரமாதமாக வழிகாட்டினார் சாய்நாதர். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் உடனே ஆரம்பிச்சிட்டேன். நாற்பத்தெட்டு நாட்கள் பாராயணம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போயிட்டே இருக்குது. முப்பது நாள் ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, நாற்பது நாள் ஆயிடுச்சு, நாற்பத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், சாய்நாதர் எனக்கு அற்புதம் நிகழ்த்துவார். நாற்பத்தெட்டு நாள் படிக்க சொல்லியிருக்காரு, அன்னதானம் வேண்டிக்க சொல்லியிருக்காரு. நான் ரெண்டையும் பண்ணியிருக்கேன். நாற்பத்தேழு நாள் படிச்சுட்டேன். எனக்கு பாபா செய்வார். பாருங்கள் என்ன நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கைக்கு தான் பாபா பரிசு கொடுப்பார். நாற்பத்தி ஏழாம் நாள் அலுவலகத்தில் உள்ள நண்பர் ஃபோன் பண்ணுறாரு. அம்மா உங்கள் இடத்த பார்க்குறது ஒரு நண்பர் வராரு, அவர் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. சகோதரி நம்பிக்கையோடு அவரை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். இடத்த பார்க்குறாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா, நான் சாயங்காலம் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் தான் வந்தார். நாற்பத்தி எட்டாவது நாள் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வரார். எங்கள் வீட்டில் ஷீரடி லைவ் போயிட்டுருக்கு. வந்து உட்காந்தவர் சொன்ன வாசகம், அம்மா இப்போ தான் ஷீரடி போயிட்டு வந்தேன், ஒரு வாரம் ஷீரடியில் சேவா பண்ணிட்டு வந்தேன், அங்கே இருக்கும்போது தான் எனக்கு பாபா உணர்த்துறார் ஒரு லேண்டை வாங்குன்னு சொல்லிட்டு, அதுவும் பாருங்கள் உங்கள் லேண்டே வாங்க சொல்லி எனக்கு உணர்த்தி இருக்கார். சகோதரி கண்களில் கண்ணீர். ஏன்னா சகோதரி வேண்டிக்கிட்டது யார்கிட்ட? சாய்நாதர்கிட்ட தானே வேண்டிக்கிட்டாங்க இல்லையா? இவர்கிட்ட காசு இருக்குது, லேண்டு வாங்கன்னு ஆசையை உருவாக்கிட்டார் பாபா. எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கும்போது கரெக்டாக சகோதரியின் லேண்டை பார்க்கிறார். இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துட்டார். இன்றைக்கி பிரமாதமாக அட்வான்ஸ் கொடுத்துட்டார்னா எனக்கு உடனே பௌர்ணமி பூஜை ஞாபகம் வந்தது. சத்யநாராயண பூஜை திருப்பி அட்டன் பண்ணேன். அன்று அன்னதானம் செய்தேன் சாய்நாதருக்கு.
ஒரு மிகப்பெரிய அருள் பரிசை எனக்கு கொடுத்தார். என் மகளுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன்னா என்கிட்ட இப்போ சர்ப்ளஸ் அமௌண்ட் வச்சுருக்கேன். நாங்கள் எதிர்பார்த்த தொகைக்கே விற்று கொடுத்தார் சாய்நாதர். யார் சொன்னதும் அங்கே எடுபடலை. சாய்நாதரின் அருளாசிகள் தான் எங்களுக்கு உதவி புரிஞ்சுதுன்றாங்க சகோதரி. சத்தியம் உண்மை. நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பற்றி கொள்ளும்போது, நான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். எப்படி சகோதரிகளுக்கு அற்புதம் நடந்தது? அவர் சொன்னார் இல்லைங்களா, உனக்கான பாதையை உருவாக்கி விட்டேன். அதெல்லாம் தான் இது அற்புதமான பாதையை உருவாக்கியிருக்கார். ஒரு ஒரு சகோதரிக்கு ஒரு ஒரு பாதை இல்லையா? சகோதரி தேவி அவர்களுக்கு நீ வந்து சென்னை கூட்டிகிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் உன் கணவரை. அற்புதமாக கூப்பிட்டு வந்தாங்க. பைபாஸ் சர்ஜரி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டார், பிரமாதமாக பண்ணி கொடுத்துட்டார். அடுத்து அந்த சாத்தூரில் ஒரு சகோதரி கணவனை பிரிந்திருந்தார்கள். இந்த மந்திரத்தை சொல்லு வழிகாட்டுகிறார் சாய்நாதர். சகோதரி சொல்ல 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 கணவர் வர்றார், வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அடுத்து அந்த ரியாத் சகோதரிக்கு என்ன அற்புதம் இல்லை, அவர்களுக்கு உதியை உருவாக்கும் விதத்தை கற்றுக் கொடுத்து அந்த உதி கலந்த தண்ணீரை கணவருக்கு கொடுக்க வைத்து ஸ்தவனமஞ்சரியும் வேல்மாறலும் படிக்க வைத்து கணவருக்கு ஒன்றும் இல்லைன்ற விஷயத்தை பிரமாதமாக தெளிவுபடுத்தினார். அடுத்து போனா சகோதரிக்கு அற்புத மழை தான். ஃபீஸ் கட்டணும், டென்ஷன், என்ன பண்ணுறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடம் இருக்குது, விற்க முடியல. அப்படி Gopuram Tv மூலமாக பாப்பா பாய் வருது எபிசோடு. பிரமாதமாக அற்புதப்படுத்துகிறார், அமர்க்களப்படுத்துகிறார். நாற்பத்தெட்டாம் நாளே விற்று கொடுக்கிறார். கையில் காசு வந்துருச்சுன்னா எனக்கு நாங்கள் எதிர்பார்த்த தொகையே வந்தது. அதுதான் அங்கே முக்கியம். ஏதோ கம்மி ரேட்டு விற்று கொடு அதெல்லாம் கிடையாது. சாய்நாதர் நினச்சிட்டாருன்னா அப்புறம் என்ன யார் தடுக்க முடியும்? அவர் கொடுப்பதை யாரும் தடுக்கவே முடியாது. அதுதான் சாய்நாதர் அமர்க்களப்படுத்திட்டார். இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்கள். அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். நான்கு சகோதரிகளின் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். அமர்க்களம்தான், பிரமாதப்படுத்தியிருக்கார் நான்கு அற்புதங்களும். அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடும் ரோகங்களுக்காகத்தான். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகின்ற விஷயம், அண்ணா நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரோகங்களிலிருந்தெல்லாம் அவர்களை காப்பாற்றுங்கள் பாபா. இந்த ரோகங்கள் அவர்களை எதுவுமே செய்யக்கூடாது பாபா. அதற்காக ஒரு பிரார்த்தனை. உங்களுடைய பிரார்த்தனையோடு இந்த பிரார்த்தனையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் இப்போ மந்திரம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.